வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம பண்ணையில் வந்து கோழிலாம் கொஞ்சம் ரொம்ப அதிகமாகி போச்சு. பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிட்டத்தட்ட ஒரு 300 உருப்படிக்கு பக்கமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரெகுலராக எல்லா வேக்சினுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து சின்னதாக ஏதோ ஒரு நோய் வந்து ஒரு 10 கோழி செத்துச்சுனாலும் நமக்கு லாஸ் தான். அப்போ வந்து அந்த லாஸ் ஆகும்போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா, நம்ம சப்போஸ் வேக்சின் பண்ணியிருந்தோம்னா அந்த நோயே வந்துச்சுனாலும் 1 2 தான் சாகுது. இப்போ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம முக்கியமாக அடுத்தது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு சிக்ஸு தான் வந்து கொஞ்சம் நிறையா இருக்குது. அதனால் வந்து நம்ம இப்போ ஃபவுல் பாக்ஸ் வேக்சின் பண்ண போகிறோம் சிக்ஸுக்கெல்லாம். அடுத்தது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பண்ணையில் வந்து இப்போ ஓரளவுக்கு மழை பெஞ்சிட்ருக்கு. அது இல்லாமல் நம்ம வச்ச எல்லா மரமே பாருங்கள், ஓரளவுக்கு ஃபுல்லாக நம்ம எல்லா மரமே நல்லா பெருசாயிருச்சு, சூப்பராக இருக்குது. அடுத்தது வாங்க நம்ம எப்படி வேக்சின் பண்ணுறங்கிறத பார்க்கலாம். நம்ம பண்ணையில் பாருங்கள், ஷெப்பேடும் லேப்டாரும் வச்சுருக்கோம். மேல் டாகு மேட்டிங்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், ரெண்டுமே நம்ம என்ன பண்ணுறங்கிறத பார்த்துட்ருக்கானுங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நம்ம புறா கூண்டு ஃபுல்லாகவே எல்லாம் சிக்ஸ் ஓரளவுக்கு நல்லாவே சேல் ஆகிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேவல் அடையிறதுக்கு உள்ளே போய் அடைஞ்சிக்கிட்டு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நம்மளோட பாதானிக்கா மரம் ஃபஸ்ட்டே சாஞ்சிருச்சு, வீடியோவில் தெரியும். அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், பொங்க மரம் எல்லாம் ஃபுல்லாகவே ரெடி ஆயிருச்சு. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோழி கொஞ்சம் ரொம்ப அதிகமாக உற்பத்தி ஆயிருச்சு. அதனால் வந்து நம்ம இனிமேல் கரெக்டாக வேக்சின் பண்ணணும். ஏய் ராக்கி. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம டாபர்மேன் பாதுகாப்புக்காக வச்சுருக்க டாக் இருக்குது. இப்போ நம்ம என்னென்னா ஃப்ரெண்ட்ஸ், அம்மா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அம்மை போடும், மழை காலத்துலேயும் அம்மை போடும். ஆனால் பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் அம்மை போடும்போது அவ்வளோ சீக்கிரம் சாகாது. ஆனால் மழை காலத்தில் அம்மை போடுறது வந்து பார்த்திங்கன்னா பெரிய அம்மையாக ஆகி, அதாவது டெத் ரேஷியோ வந்து அதிகமாக இருக்கும். ஒரு 100 குஞ்சுக்கு அம்மை போடுது அப்படின்னா டோட்டலாகவே சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம கேஜில் வந்து இப்போ சேவல் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட இப்போ ஒரு 8 சேவல் நம்ம தீபாவளிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உங்களுக்கு தெரியும், வான்கோழியில் சின்னதாக சொல்லி வீடியோ போட்டிருந்தோம். இப்போ நல்லாவே பெருசாயிருச்சு. ஒவ்வொரு வான்கோழியும் கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோ வர அளவுக்கு ரெடி ஆயிருச்சு பாருங்கள். அதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரம்மெல்லாம் பார்த்தீங்கன்னா அடைக்கூட்டி வைக்கிறது. நம்மளதெல்லாம் பேன் ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதான் மழை கொஞ்சம் அதிகமாக பெய்யறதுனால பார்த்தீங்கன்னா பேன் ஏறிடுச்சு. அதனால் ட்ரம்மு தூக்கி வெளியே போட்டு விட்ருக்கு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம ஷெட்டு சேம் ஆஸ் யூஷுவல் அதே தான். வேறெல்லாம் நம்ம ஷெட்டில் வந்து எதுவும் புதுசாக பண்ணல. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், மழை பெய்ய ஆரம்பிச்சோன்னே பாருங்கள், எல்லாமே ஃபுல்லாக அந்த க்ரீனிஷ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்பு மாதிரி தான் இருக்கும். ஏதோ இந்த நம்ம நார்மலாக வந்து ஏதோ ஒரு மரம் வச்சு கோழி வளர்த்தோம் அந்த மாதிரி கிடையாது. நம்மளது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு தோப்பு மாதிரி தான். ஷெட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தோப்புக்குள்ளே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற கூண்டெல்லாம் தூக்கி வெளியே போட்டோம் பாருங்கள். இருங்க, லைட் போட்டுக்கலாம்.
ஷெட்டுக்குள்ளே இருக்க அந்த சேவல்லாம் பார்த்தீங்கன்னா ஷெட்டுக்குள்ளே தான் நம்ம இது போட்டுட்டு இருந்தோம். சேவல் வந்து உள்ளே அடைச்சி வச்சு தான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னென்னா பேன் அதிகமாகிடுது. அதே மாதிரி கோழி வந்து மழையில் நனைஞ்சாதான் சேவல் வந்து தெளிவாக இருக்குது, இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தெளிவு இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம கேஜெலாம் தூக்கி வெளியே போட்டு சேவல் வந்து அதில் நம்ம ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், நம்ம சுள்ளி வந்து இதுக்கு தலை சுற்றி நோவு மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததுங்க பாருங்கள், நம்ம எல்லா கூண்டுமே தூக்கி வெளியே வச்சாச்சு. பேன்லாம் கொஞ்சம் ஷெட்டில் ஃபுல்லாக அதிகமாகிருச்சு. இப்போ தான் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மக்கிட்ட ஒரு 200 சிக்ஸ் இருக்குது. அந்த 200 சிக்ஸுக்கு தான் இப்போ நம்ம வேக்சின் பண்ண போகிறோம். பாருங்கள், தனியாக நம்ம வச்சுட்டோம். இந்த கூண்டுக்குள்ளே வச்சு ஒரு பல்ப் ஒன்று போட்டு விட்டாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சைஸ் சிக்ஸுக்கு தான் இப்போ வந்து நாம் வந்து இப்போ பவுல் பாக்ஸ் போட போகிறோம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் ஆயிடுச்சு. இது எதுக்காக இந்த வேக்சின் பண்ணுறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ தான் வெளியிலேயே விட்டுருக்கேன். சப்போஸ் பவுல் பாக்ஸ், அதாவது அம்மா அட்டாக்கே ஆனாலும் நம்ம வேக்சின் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு 90% இருக்குது. ஒரு 100 சிக்ஸுக்கு வந்து வச்சுருக்கோம் அப்படின்னா அம்மா வருது அப்படின்னா ஒரு 30 சிக்ஸ் கண்டிப்பாக இறந்துடும். ஒரு 70 சிக்ஸ் காப்பாற்றிடலாம். அதாவது வேக்சின் பண்ணியிருந்தா. நம்ம வேக்சின் பண்ணாமல் இருந்தோம்னா ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது. பெரிய தொந்தரவுல கொண்டு போய் விட்டுரும், நமக்கு பண்ணையை வந்து இழப்பு கொண்டு போய் விட்டுரும். அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸை வந்து 200யுமே வந்து இந்த கூண்டுக்குள்ளே தான் விட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பேஞ்சாலும் நனையாத அளவுக்கு பார்த்திங்கன்னா மேலே வந்து தகரம் போட்டிருக்கோம். அவ்வளோதான். நம்ம ஷெட்டுலேருந்து தள்ளியே கொண்டாந்து வெளியே வச்சுட்டோம். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 70 சிக்ஸ் இருக்குது. அது வந்து இதை தொந்தரவு பண்ணக்கூடாது, இதுவும் போய் அதை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாருங்கள், மழை பெஞ்சால் உள்ளே போய் அடையிற அளவுக்கு அட்டை வச்சுருக்கோம். அதே மாதிரி தான் இங்கேயும் அதே தான், மழை பெஞ்சாலும் இங்கே உள்ளே அண்டிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூண்டுக்குள்ளே ஒரு சொட்டு தண்ணி உள்ளே போகாது. தகரத்தை அப்படியே கட் பண்ணி உள்ளே வச்சு கூண்டு இது பண்ணியாச்சு. அந்த அட்டை எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் மேலே ஏறி அடைய முடியல அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா மழை வரும்போது உள்ளே கூட போய் ஒண்டிக்கலாம். அதுக்காக தான் நம்ம இப்போ இந்த செட்டப்லாம் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சுற்றியுமே நம்மளுக்கு ஃபுல்லாக எல்லாம் தோப்பு மாதிரி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட நம்ம 2 ஏக்கரா வச்சுருக்கோம். அந்த 2 ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் ஃபுல்லாக பெருசாகனால பாருங்கள் நமக்கு சிரமம் இல்லாமல் இங்கே, அதாவது உள்ளே மேக்ஸிமம் வெயில் வரதுக்கு வாய்ப்பு கம்மி. அதே பார்த்தீங்கன்னா அந்த சைடு அந்த வெளிச்சம் தெரிகிற இடத்த பாருங்கள், கோழி போய் வெளியில் பில்லு மேய்ஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸுக்கெல்லாம் பவுல் பாக்ஸ் போட போகிறோம். ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணி ஆயிடுச்சு. அது இல்லாமல் கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது, மழை பெஞ்சிட்டு இருக்குது. சிக்ஸும் பாருங்கள் அந்த கூண்டுக்குள்ளே அடையிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து சிரிஞ்சு வந்து 2.5 ml syringe வாங்கிக்கலாம். ஏன்னா நம்ம அடிக்கடி மாற்றிட்டு இருக்க முடியாது. ஆனால் அந்த நீடில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பெரிய நீடில் வாங்கக்கூடாது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த சின்ன நீடில் தான் வாங்கணும். இந்த சின்ன நீடில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நம்ம ஊசி போட்டதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோழி வந்து கால் இழுத்துக்கும். நம்ம அது என்னென்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கேயாச்சும் சதையில் போட்டிருப்போம், அந்த சதையில் பட்டுச்சுன்னா தான் பார்த்தீங்கன்னா கால் இழுத்துக்கும். அதனால் வந்து இந்த சின்ன சிரிஞ்சு யூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸிமம் தோலில் தான் போடுவோம். நாமளே ட்ரை பண்ணாலும் சதையில் போய் ஏறாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சின்ன சிரிஞ்சு யூஸ் பண்ணுங்கள். நம்ம எப்படி கோழிக்கு போடுறோங்கிறத வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிக்ஸுக்கு வந்து நம்ம எந்த இடத்த போட போகிறோம்னா எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெக்கில் தான் போடணும், இந்த இடத்த தான் போடணும். இந்த இடத்த லெக்கில் போடும்போது பார்த்தீங்கன்னா தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக அந்த மருந்து வந்து வேலை செஞ்சு சீக்கிரம், அதாவது பவுல் பாக்ஸ் வந்து எப்பயுமே மேக்ஸிமம் தொடையில் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு யூஸாகவே இருக்கும். பாருங்கள், நம்ம அடுத்து இந்த வேக்சின் பண்ணுறது கரெக்டாக இந்த இடத்த பண்ணணும். நீங்கள் தொடையில், இது வந்து கால், இந்த இடத்த வந்து கரெக்டாக பண்ணிங்கன்னா தான் ரெடி ஆகும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கரெக்டாக தான் நம்ம சிரஞ்ச் யூஸ் பண்ணுறோம். 0.5 கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். பாருங்கள், 0.5 இருக்குது. கரெக்டாக தோலில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம உள்ள சதையிலலாம் போடல, தோலில் மட்டும்தான் போட்டிருக்கோம். பாருங்கள், 0.5 கொடுக்குறோம் நம்ம, அவ்வளோதான். இது நம்ம அந்த இது பண்ணுறது இதெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அப்படியே நம்ம கோழி குஞ்சு வெளியே விட்டுறலாம், அவ்வளோதான், அது போய்க்கும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வேக்சின் பண்ணணும்.